அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் ஒன்று இன்றைக்கு நான் செய்ய போறேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் வரும்
ஒரு ஸ்பெஷலே பார்த்தீங்களேன்னு சொன்னால் சீட் தானே.
சீட்டு.
உண்மைக்குமே வந்து இந்த சீட்டில் அகல பாதாளங்கள் வரைக்கும் தெரியக்கூடிய மாதிரியான ஒரு சீட். ஆனால் நல்லா ஓடும்.
நான் உண்மையிலேயே எந்த சீட்டு தான் சீட்டு தரம். ஆனா குச்சியில இருந்த மாதிரி கிடக்கு இதுக்கு.
யார் வச்ச பப்பாசி மரம்? யார் வச்ச பப்பாசி மரம்
அப்பா அப்பா வந்துட்டு போ.
சொன்னா டித்திக்கிண்டி அப்பா டித்திக்காக கட்டாருக்கு போவே வச்சுட்டு போனோம் ஒரு பப்பாசி மரம்.
அது அடியோட கட்டிட்டேன்
ஏ அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி.
இன்றைய நாள் வந்து எங்கள்ட வீட்டை விருந்தினர்கள் வந்திருக்கணும்.
அது நாங்கள் அது தொடர்ச்சியாக அவைக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாங்க என்ன செய்யறாங்கன்றதை காட்டுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் ஒன்று இன்றைக்கு நான் செய்ய போறேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் வருவேன் நான் சைக்கிள் ஓடி மூன்றரை வருஷத்துக்கிட்டே ஆயிட்டு இன்றைக்கு இன்றைக்கு தான் முதல் தடவை ஓட போறேன்.
ம்
இல்லை ஒருக்கா பக்கத்து கடைக்கு ஒருக்கா போயிட்டு வந்தேன் நான். நான் ரெண்டு தரம் போட்டு வந்தேன் நான் பழக்கத்துக்காண்டி.
ஆமாம்,
முதல் தடவையா பருத்துறைக்கு போக போறேன். கடைசி கடைசியா உண்மையிலேயே ஒருக்கா போய் என்னன்னு தெரியும் விழுந்து போட்டு தான் வந்தேன் நான் பருத்துறைக்கு.
பெரிய ஒரு பயணம் சைக்கிள்.
இன்றைக்கு என்ன பாடன்னு தெரியும்.
ஆ ஆ எப்படிங்க கடைசியா காய்ச்சலங்கடுக்க போவேங்க?
காய்ச்சலங்க எடுக்க போனான்ட்டு விழுந்து ஒழும்பி தான் வந்தேன் நான். அது சின்ன சைக்கிள போய் விழுந்து நான் சைக்கிளை பாருங்க, புது சைக்கிளா இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன்.
சாமினி அக்கா வந்து முதலீடு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சைக்கிள் வாங்கி வச்சிருக்கிறா. இன்றைய தினம் வந்து ஓட போறா. உண்மைக்குமே வந்து சொல்ல போனா கிட்டத்தட்ட நாலு வருஷம் வரும். என்ன நான் கேம்பஸுக்கு போக வழுக்கிட்டதுல இருந்து சாமினி அக்கா சைக்கிள் ஓடையல.
ம் கிட்டத்தட்ட அப்படித்தான் ஓடு
எனக்கு இப்ப கேம்பஸ் முடிகிற கட்டம். அப்ப நாலு வருஷமா நீங்க சைக்கிள் ஓடாம இருந்துட்டு ஓட போறீங்க. அப்ப உங்களுக்கு முதன் முதலா நீண்ட நாட்களுக்கு பிறகு முதன் முதலா ஆஹ்
கொஞ்சம் களை மாதிரி தான் இருந்தோட மற்றும்படி ஒன்றும் பெருசா தெரியல, விஷயம் தெரியல. ரெண்டு கொஞ்சம் தூரம் போறோம் இல்லோ, வேற வீட்டையும் கொஞ்சம் வேலைகள் செய்ததுதானே.
உம்
சரி ஓ எல்லாம் கடந்து போகும்.
உம்
நான் நினைச்சேன் தை மாசம் கட்டால இருந்து வந்தா எனக்கு சைக்கிள் ஓட்டம் இல்லையே ஆகுமென்று நான் நினைச்சு கொண்டே இருந்தேன். நான் வாரையில என்ன முடிவு பண்ணோன்னு தான் சரி இனி இருந்து பிரயோசனம் இல்லை.
உம்
பருத்துறைக்கு எங்கட தேவைகளுக்கு கட்டாயம் பருத்துறைக்கு போயே ஆக வேண்டிய சூழ்நிலை. பஸ்ஸுக்கு எல்லாம் போய் வர இங்க நேரங்கள் பிள்ளைகளோட கஷ்டம் என்ன. சரி போவோம் நாங்க.
போவோம் அப்படியே. அப்ப முதல் சாமினி அக்கா வந்து எப்படி ஒன்றைக்கு தூர பயணம் கொஞ்சம் எடுத்து பாவோம் எப்படியா வந்து சைக்கிள் ஓட்டம் இருக்கண்டு.
ம்
அதுக்கு முன்னுக்கு நீங்கள் எங்கண்டு சைக்கிளோ சைக்கிளை பார்த்தா கவலைப்படுவீங்களா? அப்படியான்னு கேட்டேன்.
அதெல்லாம் பார்க்காதீங்க. சும்மா அந்த ஒரு திருத்தி போட்டு வச்சிருக்கோம், சும்மா சொன்னான் இருபதினாயிரம் மட்டும் சும்மா.
அதெல்லாம் பார்க்காதீங்க. ஆ,
அது
திருத்தி போட்டு அப்பா வந்து ஒரு சைக்கிளை திருத்திட்டு கொடுத்தவர், எனக்கு திருத்தாம தான் தந்தவர். அதையும் பார்க்கத்தான் போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே எங்க சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆ அதுல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
நீங்களே சொல்லுங்க, என்ன புகைச்ச மாதிரி தான் காட்டுது.
அது வந்து நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்ப்போமா சைக்கிளை.
நாங்கள் டாசர் எடுத்ததுக்குரிய பலன் இன்றைக்கு நடந்துட்டு எங்கள்கிட்ட விட்ட ஒரு சின்ன வேலை திட்டம் ஒன்று நடக்குது.
ம்
அதுக்கு நாங்கள் வேலையாட்கள் வந்திருக்கிறோம் என்ன.
ஓ
அப்போ அதுக்கு வந்து நான் பார்த்தேன், ஓ வந்து நிற்கிறேன். கடைக்கும் போட்டு வந்தேன், கடைக்கு போட்டு வந்த அப்படி நிற்கிறோம் இல்லை, அதுதான் சொல்ல சொல்கிறேன். ம் போவோம் போவோம். அப்போ நான் யோசித்தேன், அவைக்கு வந்து ரெண்டு மூணு கறி ரெண்டு காய்ச்சி சமைக்கிறது வந்து உண்மையிலேயே புள்ளியோட சரியான கஷ்டமாக இருந்தது. டக்குண்டு பிளானை மாற்றியாச்சு. நான் என்னென்னா நாங்கள் ஒரு செய்து நாங்கள் இல்லை தேங்காய் பால் சாதம் என்று சொல்லி அது நல்ல டேஸ்ட்டாக வந்தது.
ம் ஓமா
இவையும் வந்து விரும்பி சாப்பிடுவினோம். அப்புறம் பார்த்து நான் அதை செய்கிறேன்னு சொன்னால் நேரம் கொஞ்சம் குறைவாக பிடிக்கும். நாங்கள் அதுக்குள்ளே வந்து கச்சான் பழம் சொன்னும் சேர்த்து அவங்களுக்கு செய்து நாங்கள் இது அவைக்கு செய்ய கொஞ்சம் கச்சான் பழம் சண்டு கொஞ்சம் சேர்த்து அதைத்தான். ஓ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சேர்த்து செய்வோம் பண்ணி போட்டு அதை போய் கடையில் வாங்கி கொண்டு வந்தோம்னா இன்றைக்கு நாங்கள் கிணத்தடியோட நின்று செய்கிறோம்.
சாப்பிடுங்க, உங்களை யார் வேண்டான்றது தன்னா செய்து போகணும்.
கொஞ்சம் நல்லாவும் இருக்கு.
ம்
எனக்குன்னா கொஞ்சம் இது ரெண்டு செய்ய கொஞ்சம் சந்தோஷமா கிடக்கிற மாதிரி.
இதுல இருந்து தானே இதுல இருந்து தானே நாங்கள் இது விழாக்கள் என்று சொன்னா இப்போ அந்த பலகாரங்கள் எல்லாம் சுடுறது.
ம் இந்த இடத்த கூட்டலாம் நீட்டாக தான் வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ம்
ஏதாவது இதெல்லாம் நின்று சமைக்கிறோம் நாங்கள். சரி, அடுப்பு இப்போ தானே மூடி கொஞ்சம் புகைலாம் போகுது, அதை ஒழுங்கா மூட்டி போட்டு தாளிக்கிறதுக்கு எல்லாத்தையும் போடுவோம் என்ன.
ம் இங்க எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் முதல்ல என்ன. ஆனா இன்றைக்கு நீங்கள் நல்ல பெருசா இது வேண்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
அதான் எங்களுக்கு செய்யக்க வந்து நார்மலாக நாங்கள் என்னவும் செய்து சாப்பிடலாம்.
ம்
ஆனால் கொஞ்சம் அகல கொடுக்குறோன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்யும். அதுவும் மெயினாக வீட்டில் வேலை செய்கிற கண்டாரம் வந்து அவைக்கு விசேஷமாக கவனிக்கணும். ஏன்னா அப்படி தான் வெயில் நல்ல வடிவாக களைச்சி களைச்சி வேலை செய்ய சாப்பாடுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ம்
சேருங்க கச்சான் முத்து நல்ல முத்தும் இதை முதல்ல வறுத்தெடுப்போம்.
ம் அவைக்கு மனம் குளிர்ந்ததுதான் வேலையும் குளிரும். என்ன
ம்
எண்ணெய் நீங்க கொதிக்காம போட்டுட்டீங்களோ?
எண்ணெயை நான் சரி ரெண்டு ரக்கி வச்சு போட்டு நாரி போட்டு அதை கொதிக்க அப்படியே பொரியும் தானே.
ம்
ம்
எங்களை டித்திக பாப்பம் என்ன செய்யறாருன்னு சொல்லி. ஹாய் ஹாய், என்ன செய்றீங்க?
அவர் எங்கே போனாலும் சாப்பாடு.
ம் ஐயோ, என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? சாப்பாடு. ஆனா சாப்பிடுறீங்க சாப்பிடுறீங்க சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்க. நான் எப்படி சாப்பிடுறது போட்டா? ஆ ஆ குத்தரிசி சோறோ? அது வந்து ப்ளம் சாப்பிடுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தால கச்சான் வருமா நடித்து. என்ன இது? லைட்டை லைட் எல்லாம் போடுறேன் இல்லை. இது உங்க அப்பா வச்ச பப்பாசி மரமுங்க நிக்குது. பப்பாசி மரம் மாதிரி வச்சது என்னது?
அது பழுக்கையில பழத்து கேட்க சாப்பிடும். யார் வச்ச அந்த பப்பாசி மரம்? யார் அந்த பப்பாசி மரம் வச்சது?
அம்மா தோணு வந்து.
அம்மா அதை கொண்டு வந்ததா?
ஓ,
ஏதோ அப்பாண்ட மாதிரி கதையா கிடந்துச்சுது.
இன்றைக்கு தான் அப்பான்னு சொல் அம்மான்னு சொல்றேன். அம்மா விட்டு கொடுக்காம சொல்றேன்.
ம் அதான்
ம் அப்பா தோணு வந்து.
அம்மா கொண்டு ஒரு நாளும் அம்மாட்ட வாட்ட வராது பிள்ளை.
அப்பா வந்து எல்லாம் எதை எடுத்தாலும் அப்பா. இவர் சாப்பிட்டு சாப்பிட்டு துப்புறார், சப்பிட்டு மீனெண்ணா குளிச்ச மாதிரி.
நேரப்போ நேரப்போ நேரப்போ.
ஆ சாப்பிடணும் சாப்பிடணும்.
மச்சான் எல்லாம் சடார் டேரன் எல்லாம் படிச்சு பொரியுது. இந்த கட்டத்துல குழம்பு செய்யும் போடுவோம்.
இந்த பக்கம் அடுப்பு மூட்டுறது ஒரு நல்ல மாதிரி நான் வடிவ வேலைக்கா சமையல் முடியுது, காத்தடிக்கிறது குறைவு.
அதுதான்
ஆனா பாருங்க, இங்கதான் மரங்கள் கூட இருக்குது. எவ்வளவு கமுகண்டு பாருங்க.
தள்ளி ரங்கினிலும் வருது. இதுல கொஞ்சம் ஆபத்தும் கூட விருத்திக்கு.
ம்
சரி, பொரிச்சு இதை நாங்கள் எடுத்து போட்டு வெங்காயத்தை போடுவோம்.
ஆமா,
சரி, இப்போ நாங்கள் இதை போடுவோம். நான் கருவா ஸ்பைசஸ்
ஐயோ ஸ்பைசஸ் வடிச்சு பறக்குது.
எல்லாம் படிச்சு பற. சரி, இதோட வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில் எல்லாத்தையும் கொண்டாய போடுறோம். எல்லாம் உண்டு.
என்னன்னா
பப்பாசி மரத்தை காட்டுட்டோம். இது பொரிஞ்சு ஒன்று இருக்கட்டும், காட்டும்.
இது ப இது பறிஞ்சு கொண்டிருக்கிறது காட்டுவோம் பாருங்க.
சரி, பொரியட்டும்.
இது யார் வச்ச பப்பாசி மரம்? யார் வச்ச பப்பாசி மரம்?
அப்பா அப்பா வந்துட்டு போய்.
இதுல இருந்து நீங்க பப்பாசி பழம் சாப்பிட்டு இருக்கிறீங்களா? இதுல இருந்து பப்பாசி பழம் சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
ஓ, மூன்று பழம் சாப்பிட்டாங்களே.
ம் அப்பாருக்கும்.
நான்
மூன்று பழம் சாப்பிட்டு நீங்களல்ல?
ம்
ஆ, எப்படி இருந்தது? எப்படி இருந்தது சாப்பிட? நல்லா இருந்தது பப்பாசி மரம். இதுதான் வந்து பாத்தீங்களன்னு சொன்னா டித்திக்கின்ற அப்பா டித்திக்காக கட்டாருக்கு போவே வச்சுட்டு போனோம் ஒரு பப்பாசி மரம்.
அதை அடியோட வெட்டினேன்.
ஏ
கிணறு அடிக்க அடியோட வெட்டி திருப்பி அது வந்தது. ரித்திக்கு ரெண்டு பழம் என்னால கொடுப்போம்.
பாத்தீங்களன்னு சொன்னா வந்து இதுல இருந்து நாங்க மூன்று பழம் எடுத்து உண்மைக்குமே டித்திக்கு நல்ல விருப்பம். இப்ப பாத்தீங்களன்னு சொன்னா இன்னுமே வந்து கொண்டு இருக்குது நிறைய காயல். என்னன்னா ஏற போறீங்களோ? மரம் ஏற போறானா? மரம் மரம் ம் மரம் வெட்ட சி ஒருத்தரும் வெட்ட மாட்டேன் பிள்ளை இந்த மரத்தை. உண்மைக்குமே வந்து இப்படி இப்படியான மரங்கள் வைக்கிறது ஒரு நல்லது தானே. டித்திக்கின்ற அப்பா வச்சுட்டு போனதால பாத்தீங்கன்னு சொன்னா டித்திக்கு மூன்று தரம் பப்பாசி பழம் சாப்பிட்டவர் டித்திக்கின்ற தண்டை அப்பா வச்சேன்னு சொல்லி இங்க பாருங்க. இன்னுமே வந்து இன்னும் பழுக்கல, உண்மையா பழுக்கல, உண்மையா பழுத்தோன்னு சாப்பிடுவோம். என்ன அப்படி அங்கால பாருங்க கமுகு தோட்டம். ஆனா உண்மையை சொல்லணும், இது வந்து எங்கண்ட இல்ல தெரியும், இது வந்து பக்கத்துக்காங்க. எங்கண்ட வந்து அதுல இருக்கிற கருவேப்பிலை மரம் வந்து எங்கண்ட.
சரி பாருங்க, கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா பொரிபட்டு இல்லைண்ணா.
ம்
இதுக்குள்ள இனி நாங்கள் தேவையான அளவு, இப்போ நாங்கள் மூன்று சில்வர் அரிசி தான் சேர்த்து நாங்கள் இந்த இந்த கப்பால மூன்று சில்வர் மூன்று சில்வருக்கு கிட்டத்தட்ட ஆறு சில்வர் கிட்ட தேங்காய் பால் சேர்க்க போறோம். அண்டையான அளவு கணக்குங்களை பிழைச்சிட்டு
ஆ இது அப்படியே நாங்கள் நல்ல கட்டி தேங்காய் பால்லாம் சேர்க்கிறோம்.
ம்
என்ன ஒரு துளி தண்ணி சேர்க்கல, நல்ல எண்ணெய் பதமா வரும். ஏன்னா அன்றைக்கு நாங்கள் தண்ணி சேர்த்தே அப்படித்தான் பண்றது.
சரி, செட்டியா அஞ்சரை சில்வர் பால் வந்துருக்குது. அரை சில்வர் தண்ணியும் சேர்ப்போம்.
ம்
என்ன உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு போய் தண்ணி எடுத்து கொண்டு வருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை போடுறோம். இதே கொஞ்சம் உப்பு சாப்பிடக்கூடிய ஆட்கள் வேலைக்கு வந்துருக்குறாங்க, எங்களை போல இல்லை.
ம் ம்
இது நல்லா கொதிச்சு கொண்டு வர அரிசி போட போறோம். அதுக்கிடையில நீங்கள் போய் வைக்க தேசிக்காய் தண்ணி கரைச்சி கொடுத்துட்டு வாங்க, நேரமாயிடுச்சு.
ஓ
சரி, இந்த அரிசியை பாருங்க, அரை மணித்தியாலம் நல்ல வடிவா ஊறிட்டு இந்த பார்க்கவே தெரியுது இல்லை.
ம்
இப்படி உண்மையிலேயே ஊறணும். ஊறினா தான் இந்த சோறு வந்து நல்ல டேஸ்டாக வரும், அந்த கொஞ்சம் நல்லா வரும். ஒரு நாள் நாங்கள் செய்து விட்டோம், திருப்பி ஒரு நாள் செய்து நாங்களே என்ன அது எங்களுக்கு உண்மையிலேயே பிழைச்சி போடுது.
ஓ
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவசரத்துல அரிசியை ஊற விடாம மழை மலாண்டு எல்லாம் கழுவி போட்டுட்டு தண்ணியை வந்து இந்த அளவுக்கு வச்சுட்டோம்.
ம்
ஊறின அரிசிக்கு தான் நாங்கள் விட்ட தண்ணின்ற அளவு சரி, ஊறாத அரிசின்னா கூட விடணும். அது தெரியாம நாங்கள் அப்படி ஒரே விளையாட்டை காட்டி விட்டு எங்களுக்கு பிழைச்சி போட்டது. சரி பாருங்க, நல்லா பொங்கி கொண்டு பால் வருது. இன்றைக்கு இது நல்லா வரும்.
கடவுளை நல்லா வரணும்.
சின்ன வேலை செய்யறாக்களுக்கு ஓ சாப்பிடுவோம். சமைச்சு
சமைச்சு முடிய சாப்பிடலாம் தானே.
என்னடா சமைக்கிறியா?
இது தேங்காய் பால் சாதம். நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
உங்களுக்கு இடியப்பமும் கிடாக்கு,
இடியப்பம் இருக்கு, இடியப்பம் சாப்பிடுங்க நம்ம. ஆ
எனக்கு பிடிக்க அடியப்பம், இடிய மோங்காலம்.
இடியப்பம் என்ன செய்யும்? இடியப்பம் என்ன செய்யும்?
சரி, இந்த அரிசியை போட்டு கொஞ்ச நேரம் கிண்டி போட்டு அப்படியே மூடி போட்டு மேலாளத்தை கச்சான் புலம்சையும் போட்டுட்டு மூடி போட்டு மூடி விட போறோம். ஓட்டிட்டு பேருந்து மிச்சம் வேலை பார்ப்போம். இன்றைக்கு ஒரு பருத்துற பயணம் இருக்கு. சில நேரம் அதையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை ஒன்று இருக்குது. அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோமா?
மிகப்பெரிய இந்த வருஷம் மாற்றத்தையும் உங்களோட நாங்கள் கலந்து பகிர்ந்து கொள்ள போறோம்.
ம்
சரி, இந்த சமையலை முடிச்சிட்டு வேக வேகமா பருத்துற பக்கம் போனா தான் இந்த மாற்றம் என்னன்னு சொல்லி நீங்களே கண்டுகொள்ளுவீங்க.
ம் ம்
சரி, நீங்கள் சோறு பாருங்க. ஒரு நல்ல கட்டத்துக்கு வந்துட்டு நான் இந்த கட்டத்துல நான் வந்து மேலால இந்த அளவும் போட போறேன்.
ம்
இவ்வளவு பிளம்ஸ் கச்சான் எல்லாம் போட போறேன்.
நிறைய போடுறீங்க என்ன?
நல்லா இருக்கு.
ம்
எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி போட்டு அப்படியே மூடி விட போறேன். உண்மையிலேயே இதுக்கு கொஞ்சம் மண்ணை கூடத்தான் பாவிக்கிறேன்னு சொன்னா இடிக்க கூடாதுன்னு சொல்லி எரிஞ்ச மனத்தால் சாப்பிட்றார்கள் என்ன வளர்ந்துரு. எங்களுக்கு என்னென்றாலும் தான். அதை வந்து நல்ல விதம் விதமா சமைச்சு சாப்பிட்ட ஆக்கள் வேலை செய்யற ஆக்கள்
ம் இதை பிடிக்குமென்று தான் நினைக்கிறேன்.
இது பிடிக்கும் வேண்டாம். இப்படித்தான் நான் வேலை சமைச்சு சாப்பிடுறது. இப்படியே மூடி விட போறேன்.
இங்கே பாருங்கோ, இதுதான் வந்து என் சைக்கிள். என் சைக்கிள்ன்ற ஒரு ஸ்பெஷலே பார்த்தீங்களேன்னு சொன்னால் சீட் தானே.
சீட்டு
உண்மைக்குமே வந்து இந்த சீட்டில் அகல பாதாளங்கள் வரைக்கும் தெரியக்கூடிய மாதிரியான ஒரு சீட். ஆனால் நல்லா ஓடும்.
யானை உண்மையிலேயே எந்த சீட்டு தான் சீட்டு தரம். ஆனா குத்தில இருந்த மாதிரி கிடக்கு. இதுக்கு ஒரு குத்தில இருப்போம் அப்படி ஒரு ஃபீல் இருக்குது.
ம்
இருந்தாலும் ஒன்றும் செய்யல, அது உலகத்தான் போகணும்.
ஆனால் எந்த சைக்கிள் வந்து பிரச்சனை இல்லை. உங்களோட சைக்கிள் சீட்டு வடிவாக இருக்கும். சூ ம் என்ன கூட பஸ்ஸோ இங்கே பாருங்கோ.
சீட்டு புதுசு
சா சாமினி அங்கே வந்து பஸ்ஸே கொண்டு வர இல்லை.
எனக்கு உண்மையா அது
ம்
பை கொண்டு போன பழக்கம் உங்களுக்கு.
ஆ அதால் நீங்கள் இதை கொண்டு வரீங்களா? பாருங்க, இங்கே பஸ் கொண்டு போக மாட்டேன். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் வந்து பஸ் கொண்டு போவேன். சரியோ?
சரி போ.
அப்போ வந்து நாங்கள் போவோம். இப்போ சைக்கிள் ஓடுறது எப்படின்னு சொல்லி பார்ப்போமா? பார்த்தீங்களன்னு சொன்னால் சாமினி அக்கா சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறா. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒழுங்கு பாதை களவாரம் என்று சொன்னால் ரோட்டு பாதை வந்து சரியான வெயிலாக இருந்தது, அதால் ஒழுங்கு பாதை களவாரம். அப்படியே வந்து பார்த்துருப்பீங்கள், அதில் மாடுகள் மேய்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் ஒழுங்கேழுக்கால வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை காணுவோம். ஆனாலும் ஒழுங்கேழுக்கால வரைக்கும் இன்னும் சில பயங்கரமான விஷயங்களையும் தனியாக வரைக்கும் சந்திப்போம். அதால தான் ஒழுங்கியை தவிர்க்கிறது. ஆ ம் இந்த நேரம் ஒன்று நடக்காது. அதோட நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வாரோம், அதால் வந்து பிரச்சனை இல்லை. ம் இந்த இடம்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருவா கிணத்தடி என்று சொல்கிறது. இதுவுமே பருத்துறைக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம்தான்.
பெருசா சன நடமாட்டமே இல்லை இந்த ரோட்டில். ஆனா வீடுகள் மட்டும் நிறைய இருக்குது. ஆ அங்க பாருங்க, கோட்டை கல்வி அலுவலகம் இருக்குது. அது உங்களுக்கு அப்படியே காட்டுவோம். நல்ல வடிவ காய நித்திர கொள்ற உண்மைக்குமே.
அப்படியே வந்து டீயும் பிஸ்கெட் பின்னேரத்துக்கு மாத்தான் வாங்கி வச்சு நான் குழப்பம் பண்ணிட்டேன். அவ வந்து மதியம் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ஹெவியா இருந்தது இல்லை, நான் கொஞ்சம் அவைக்கு கொஞ்சம் எண்ணெய் எழுதுகளாக்குறதுனா மாவு வேண்டாம் அப்படின்னா பிஸ்கெட்டை கொடுப்பேன். நாளைக்கும் அந்த வேலை இருக்குது மிச்சம் மிகுதி.
ம்.
அப்போ மிச்சத்தை நாளைக்கு கொடுக்கலாம் தானே.
ஓ
இப்போ கொண்டு போய் டீயை கொடுப்போம், குடிச்சு போட்டு வேலையை செய்யணும். இப்போ ஒரு மூன்றரை முக்கால் நாலு மணி வரும்.
ம்.
சரி கொண்ட கொடுங்க.
சரி உறவுகளே, அப்படியே வந்து நாங்கள் காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டு தாங்க. நாங்கள் வந்து இன்றைய நாளில் எங்களுக்கு நாங்கள் செய்த விடய விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.